இன்னைக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசானை தான் பார்க்க போகிறோம். அது யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம பணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஓவிய ஆசிரியர், தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த ஓவிய ஆசிரியருக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களின் கைகளால் மிகவும் உயரிய விருதான கலைமாமணி விருதை வழங்கியிருக்காங்க. ஆமாங்க, இவர் பிறந்தது வளர்ந்தது என்னமோ திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே மகாதேவி மங்கலம் அப்படின்ற கிராமத்தில் தான் இவர் பிறந்தார். இவருடைய கலை ஆர்வமா அரசு பள்ளியில ஓவிய ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றார். அதுவும் நம்ம பணப்பாக்கத்தில். இவர் ஓய்வு பெற்ற பிறகும் பல மாணவர்களுக்கு தன்னுடைய கலையான ஓவியத்தை சொல்லி கொடுத்துட்டு வராரு. அவர் யாருன்னா நம்ம லோகநாதன் ஐயா. அவரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க.
வணக்கம். என் பெயர் லோகநாதன். என்னுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் மகாதேவிமங்கலம் கிராமத்தில் திரு குப்பாச்சாரியார் அவர்களுக்கும் திருமதி சின்ன குழந்தை அம்மாளுக்கும் நான் மகனாக பிறந்து ஆரம்ப கல்வியை கரணமல்லூர் ஹையர் செகண்டரி வரையில் அரசு உயர்நிலைப்பள்ளி கரணமல்லூரில் பள்ளி படிப்பை முடித்து அதன் பிறகு மேற்கொண்டு படிக்க இயலாத காரணத்தினால் என் தந்தையின் குலத்தொழிலாகிய தச்சு பணியை ஈடுபட்டு ஓவியத்துறையில் எனக்கு நாட்டம் இருந்ததால் நான் தேவிகாபுரம் ஓவிய ஆசிரியர் திரு பொன்னுரங்க மன்றத்திலே ஓவியம் பயின்றேன். அவர் என்னுடைய திறமையை பார்த்து தமிழ்நாடு ஓவியர் சங்க தலைவர் நல்லாசிரியர் விருது பெற்றவர் ஓவியர் கலைச்செம்மல் பி முனிரத்னம் அவரிடத்திலே ஓவியம் பயின்றேன். டிப்ளமோ வரையிலே ஓவியம் பயின்று ஓவியாசிரியர் பணியை முதன் முதலாக அரசு உயர்நிலைப்பள்ளி நிம்மியம்பட்டிலே ஓவியாசிரியர் பணியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே ஓவிய பணியை ஏற்றேன். அதிலிருந்து தொடர்ந்து ஓவிய பணி ஆற்றி வருகிறேன். இப்பொழுது ரெண்டாயிரத்தி எட்டு மேல அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஓவிய ஆசிரியராக பணி ஓய்வு பெற்று வீட்டிலேயே ஓவிய பணியை செய்து வருகிறேன். ஓவிய ஆசிரியர் பணிக்கு பிறகு ஓவிய தொழிலை என்னுடைய வீட்டிலேயே தனி கூடம் அமைத்து வேதா ஓவிய கலைக்கூடம் என்ற ஒன்றை அமைத்து ஆண்டாண்டு தோறும் பத்து நாட்கள் பள்ளி மாணவர்களுக்காக இலவச ஓவிய பயிற்சி அளித்து வருகிறேன். இப்பயிற்சியில் plaster of Paris work, painting, graphic work, ribbon art, mandala art, mosaic art ஆக லெதர் லினோ, டெக்ஸ்டைல் டிசைன் ஆக அத்தனை பணியும் மாணவர்களுக்கு இலவசமாக நடத்தி கொண்டு வருகிறேன். இதுதான் என்னுடைய வீட்டில் ஓவியத்தின் மீது என்னுடைய ஆர்வத்தினால இதை தொடர்ந்து செய்து வருகிறேன். இந்த எழுபத்தி நாலு வயதிலும் என்னுடைய பணியை தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன். என்னுடைய ஓவிய பணியை பாராட்டி கலைப்பண்பாட்டுத்துறை காஞ்சிபுரம் மண்டலத்தின் சார்பாக மாண்புமிகு கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி அவர்கள் எனக்கு கலை முதுமணி விருதினை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே வழங்கினார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு மாநில சிறந்த கலையாசிரியர் விருதினை அரசு அருங்காட்சியகம் சென்னை எக்மோரிலே என்னை பத்து கலைஞர்களுக்கு சிறந்த கலையாசிரியர் விருது வழங்கியது. அதிலே எனக்கும் கௌரவித்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ்நாடு அரசு அனைத்து கலைஞர்களுக்கும் சிறந்த கலைஞர்களை தேர்ந்தெடுத்து நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிறந்த கலைஞர்களுக்கு கலைமாமணி விருதினை வழங்கி அத்தனை கலைஞர்களையும் பாராட்டி விருது வழங்கியது. விருதிற்காக மூன்று சவரன் தங்கப்பதக்கமும் பாராட்டு சான்றிதழும் நான் மாண்புமிகு நமது முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் பெற்றதை நான் பெருமகிழ்ச்சியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இது அனைவருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. சிறந்த கலையாசிரியர் அப்படின்ற இத்தனை மூன்று விருதையும் நான் பெற்றிருக்கிறேன். இந்த வாய்ப்பினை எனது குருநாதர் வேலூர் ஓவியர் வி முனிரத்னம் அவர்கள் அவருடைய ஆசியினாலும் அவருடைய தொழில் நுணுக்கங்களையும் அவரோடு நான் நீண்ட நாட்கள் பணியாற்றியதனால இந்த பாக்கியத்தை நான் அடைந்தேன் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். ஓவியத்துறையில் நான் மொத்தம் இருபத்தி ஏழு ஆண்டுகளும் ஓய்வு பெற்ற பிறகு பதினைந்து ஆண்டுகளாக ஓவியங்கள் வரைவதும் என்னுடைய ஓவியங்கள் மாநில அளவில் மட்டும் இல்லை, மற்ற பிற மாகாணங்களிலும் சர்வதேச அளவிலே ஆன்லைன் மூலமாக பல இடங்களில் கிருஷ்ணகிரி, ஹைதராபாத், டெல்லி, பஞ்சாப் போன்ற இடங்களிலே என்னுடைய ஓவியங்கள் கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கிறது. பஞ்சாபில் நடைபெற்ற கொரோனா அவேர்னஸ் விழிப்புணர்வு ஓவியம் எனக்கு பாராட்டுதலையும் மெரிட் சான்றிதழ் பெற்று தந்துள்ளதை நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
இதுபோல தொடர்ந்து ஓவியத்துறையிலே அத்தனை கலைஞர்களும் எல்லா துறை கலைஞர்களும் தன்னுடைய விடாமுயற்சியாலும் தன்னுடைய நம்பிக்கையை முன்வைத்து அவருடைய பணியை தொடருமேயானால் அவர்கள் வாழ்க்கையிலே சிறந்த கலைஞராக வருவார்கள். கலை வாழும், கலைஞர்களும் வாழ்வார்கள். கலைஞர் நான் மட்டும் விருது பெற்றது என்பதை நான் பெருமையாக கொள்ளவில்லை. மற்ற கலைஞர்களும் என்னை போல சிறந்து விளங்க வேண்டும், கலைக்காக வாழ வேண்டும். கலைக்காக வாழ்ந்தால் நாம் நன்றாக வாழலாம். கலைக்காகவே நாம் நம்முடைய கலை பயணத்தை தொடர்ந்து அத்தனை கலைஞர்களும் வாழ்க்கையிலே கலைக்காக வாழ வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை நல்கிய கலை டிவி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் நவகுஞ்சரம். நவகுஞ்சரம் என்றால் ஒன்பது அதிசய மிருகங்களுடைய உடலமைப்பை கொண்டது. இது வந்து ஒரு இதிகாச ஒரிசா மொழியில மகாபாரத கதையில ஒரு பகுதி. அதாவது சரளதாசர் என்ற முனிவர் ஒரிசா மொழியில மகாபாரத கதையில அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா காட்சி தருகின்ற காட்சி. இவர் ஒரு நாள் அர்ஜுனனை காண வனத்திற்கு செல்கின்றார். அர்ஜுனன் அங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறார். இவர் வருவதை பார்த்து ஏதோ அசரீரி நடக்கிறது என்பதை வில்லை எடுக்கின்றான். அப்பொழுது அருகே வந்தபொழுது இந்த காட்சியை கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு காண்பிக்கின்றார். அதை பார்த்த உடனே கண்ணபிரான் தான் நமக்கு தோன்றுகிறார் என்று நினைத்து வில்லை கீழே போட்டு விடுகின்றான். இதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கதை மனிதனுடைய எண்ணங்கள் ஒரு வரையறுக்கு உட்பட்டவை, ஆனால் உலகமோ எல்லையற்றது. அப்போ அர்ஜுனன், நாம் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட அத்தனை உயிரினங்களிலும் நாம் இன்னும் பார்க்கக்கூடியது நிறைய இருக்கிறது, நாம் எதை தான் கண்டிருக்கிறோம் என்பதை நினைக்காமல் இன்னும் காணாதது நிறைய உள்ளது என்பதை உணர்ந்தால் அந்த திருக்கரத்திலே தாமரை பூமலரை பார்த்தவுடனே பகவானை வணங்கி ஆசீர்வாதம் பெறுகின்றான். இதுதான் அந்த நவகுஞ்சரம். நவகுஞ்சரம் என்றால் ஒன்பது அதிசயம் இருக்குன்னு சொன்ன. ஒன்று கோழியினுடைய சேவனுடைய தண்டை கொண்டை, இரண்டாவது மயிலின் கழுத்து, மூன்றாவது மானின் உடல் அமைப்பு, அஞ்சு புலியினுடைய கால் பாகம் இடுப்பு பாகம், ஆறு மிருகத்தினுடைய மாடு காளை மாட்டினுடைய கொண்டை திமில், அப்புறம் நாகப்பாம்பு, மானின் கால், மனிதனுடைய கை, இவை எல்லாம் ஒன்று சேர்ந்ததுதான் நவகுஞ்சரம். இந்த அதிசய காட்சியை ஒவ்வொருவரும் தினமும் இந்த காட்சியை கண்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே எந்த குறையும் வராது என்பதை உணர்கிறார்கள். இந்த ஓவியம் காரணம் வரைவதற்கு எல்லா செல்வமும் மக்களுக்கு கிடைக்கும். பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் இந்த ஓவியங்கள் வடக்கு புற மாட வீதியிலே ஓவியமாக பலவித உருவ அமைப்பிலே இந்த ஓவியம் வரையப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு பிடித்த இன்னொரு ஓவியம், மற்றொரு ஓவியம் யாழி என்ற அதிசய மிருகம். மிகவும் தைரியமான கொடூரமான மிருகம். இந்த மிருகத்திற்கு இணையாக எந்த மிருகமும் இதற்கிட்ட ஒன்றும் ஜெயிக்க முடியாது. அவ்வளவு பயங்கரமான மிருகம். இதுக்கு நவ யாழி என்று பெயர். தமிழகத்தில் நிமோரியா கண்டத்தில் அவை இருந்து மறுபடியும் தென்குமரி திசையில வந்து வாழ்ந்ததாக குறிப்பிருக்கிறது. இது இதனுடைய காரணம், இந்த கொடிய மிருகத்தை தமிழர்கள் அடக்கி ஆண்டிருக்கிறார்கள். அதனால தமிழனுடைய வீரம் எப்படிப்பட்டது என்பதை இந்த யாழியின் மூலமாக நாம் உணர்கிறோம். இந்த யாழியினுடைய உருவம் தமிழகம் எங்கும் இல்லை, உலகத்துல அத்தனை ஆலயங்களிலும் கற்சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. இதை எல்லாரும் கண்டு பார்த்திருக்கலாம். இவற்றை அனைவரும் இதனுடைய தைரியமான வீரத்தை மனிதன் அடக்கி ஆண்டிருக்கிறார் என்றால் அதன் மீது அமர்ந்து போர் புரிந்திருக்கிறார். இந்த யானை இதனுடைய உருவம் வந்து மூன்று விதமான யானையாக இருக்கிறது. ஒன்று ஆட்டுத்தலையினுடைய உருவமும், இரண்டாவது சிங்க முக உருவமும், மூன்றாவது யானையுடைய முகமும் பொருந்திய மூன்று உருவம் மிருகங்களுடைய உருவங்கள் இதை கொண்டது அதிசய மிருகம். இது வீரத்தில இதற்கு இணையான மிருகங்கள் எதுவும் உலகத்தில இல்லை. அப்படிப்பட்ட மிருகத்தை தமிழன் அதன் மீது அமர்ந்து போர் புரிந்து வெற்றி பெற்றிருக்கிறான் என்றால் தமிழுடைய வீரத்தை பறைசாற்றுகிறது. ஆகவே அதை நாம் ஒவ்வொருவரும் மறக்கக்கூடாது என்பதற்காக தான் இது ஓவியமாக வரைந்திருக்கிறேன். இந்த அதிசய மிருகத்தை சென்னை போரூர் அம்மன் பொன்னியம்மன் ஆலயத்திலே நான் அம்மனை தரிசிக்கின்ற பொழுது இந்த மிருகத்தினுடைய சின்னம் கம்பத்திலே பொறிக்கப்பட்டிருந்தது. அதை நான் வரைய வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து மூணுக்கு ரெண்டு அளவில் கேன்வாஸில் ஆயில் பெயிண்ட். இதை மக்கள் அனைவரும் இதனுடைய வீரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வரைந்திருக்கிறேன். இது பொன்னியம்மன் ஆலயம் சென்னை. ஆக இப்பொழுது கூட பார்க்கலாம், ஒவ்வொரு தூணிலும் இந்த ஓவியம் பொறிக்கப்பட்டுள்ளது. ஆகவே தமிழுடைய வீரத்தை பறைசாற்றக்கூடிய மிருகம் என்பதால் நம்ம தமிழர்களாகிய நாம் அந்த காலத்தில் தமிழர்கள் எவ்வளவு வீரம் புரிந்துள்ள இருந்திருக்கிறார்கள் என்பதை உணர முடிகிறது. இந்த ஓவியத்தை சுமார் ஒரு பதினைஞ்சு நாட்கள் தொடர்ந்து வரைந்து முடிய முடித்தேன். இதை எல்லாரும் அனைவரும் பாராட்டுகிறார்கள். அனைவரும் இப்போ தினமும் ஆலயத்தில் பொன்னியம்மன் ஆலயத்தில் அனைவரும் தரிசித்து இருக்கிறார்கள். இது மிகவும் நமக்கு தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. அனைவரும் தமிழன் வீரசாலி என்பதை இது உணர்த்துகிறது. ஓய்வு பெற்ற பிறகு நான் ஓவிய ஆசிரியருக்காக அரசு தகுதி தேர்வு டிஆர்பி புக் ஆறுநூறு கேள்விகள் வெளியிட்ட புத்தகமாக வெளியிட்டிருக்கிறேன். என்னிடத்திலே சுமார் நூற்றி அறுபது மாணவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி பயன்படைந்தார்கள். மேலும் சென்னை தரமணி உலக தமிழராட்சி நிறுவனம் ஆண்டாண்டு தோறும் தமிழ் வளர்ச்சிக்காக கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள் வெளியிடுகிறது. அதிலே நான் இரண்டு ஆண்டுகள் இரண்டு கட்டுரை, அதாவது ஓவியத்தில் தோற்றம் வளர்ச்சி பயன் குறித்தும் தமிழர்களுடைய பண்பாடு குறித்தும் இரண்டு கட்டுரைகளை பதினாறு பக்க அளவிலே தொகுத்து கொடுத்திருக்கிறேன். என்னுடைய கலைத்திறமையை பாராட்டி நம்ம தமிழ்நாடு அரசு சமீபத்தில் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுக்கான சிறந்த ஓவிய ஆசிரியர் துறையிலே கலைப்பணியிலே எனக்கு கலைமாமணி விருதினை நமது தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கி கௌரவித்தார். இந்த கலைமாமணி விருதில் நம் தமிழகத்தில் சிறந்த அனைத்து துறை கலைஞர்களுக்கும் கலைமாமணி விருதினை வழங்கினார். சுமார் தொண்ணூறு கலைஞர்கள், மொத்தம் தொண்ணூறு கலைஞர்களுக்கு தேர்வுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டு கலைமாமணிவினை கலைமாமணி விருதினை நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கௌரவித்தார். அதில் ஒவ்வொரு கலைஞருக்கும் மூன்று சவரன் எடை கொண்ட தங்கப்பதக்கமும் பாராட்டுச் சான்றும் வழங்கி நமது தமிழ்நாட்டினுடைய பெருமைகளை இன்றும் செல்வ கலைஞர் கலை மூலம் கலை கலை சங்கமம் மூலம் ஆண்டாண்டு தோறும் கலைக்காக அரசு செயல்பட்டு சிறப்புடனே செயலாற்றி வருகிறது. இதனுடைய பெருமையெல்லாம் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை போல அத்தனை கலைஞர்களும் கலைமாமணி பெரு விருது பெற என்னுடைய ஆசி. அனைவருக்கும் இந்த வாய்ப்பு உருவாக வேண்டும். எல்லோரும் சிறந்த கலைஞராக வாழ வேண்டும். கலைஞருக்காக கலைக்காக வாழ வேண்டும். கலை நம்மை வாழ வைக்கும். கலையை நம்ம வாழ வைப்பது நம்முடைய கடமை என்று மீண்டும் கூறுகிறேன். ஆகவே ஒவ்வொருவரும் சிறந்த கலைஞர்களாக விளங்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த கலைப்பணி தொடர்ந்து நாம் இளம் மாணவர்களிடத்திலே, இளம் கலைஞர்களிடத்திலே இந்த கலையை நாம் கொண்டு சேர்ப்பது ஒவ்வொரு ஆசிரியர், ஒவ்வொரு கலைஞர் அவருடைய கடமையாகும். ஆகவே அத்தனை கலைஞர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, கலைக்காக வாழுங்கள், கலையை அழியாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டினுடைய பெருமைகளை ஓவியத்தின் மூலம் விளக்கி தமிழ்நாட்டினுடைய பெருமைகளை நாம் உணரச் செய்வோம். நன்றி, வணக்கம்.